கோத்தகிரி, அரவேணு மற்றும் நெடுகுலாவில் தி.மு.க ஆட்சியின் சாதனைகளை குறித்த தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர்கள் நெல்லை கண்ணன், பீமன் மற்றும் இளைஞரணி செயலாளர் பாபு உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். எதிர்வரும் தேர்தலில் தி.மு.க வெற்றியடைய செய்வோம் என பீமன் கூறினார்.
கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலும் ஆயிரத்தி முன்னூறு கூட்டங்களை நடத்துகின்ற ஒரு மிக இந்த பாசிச ஆட்சி பாஜகவுடன் துணை போய் கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் இந்த மெத்தன போக்கு வருங்காலத்தில் தமிழகத்தை அழித்துவிடும் போல் ஒரு திட்டத்தை போட்டு இந்த மக்களை சித்திரவதை செய்கின்ற வகையில் இந்த அரசு, எதிர்கட்சியின் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து எங்களுடைய சின்னவர் அவர்கள் இந்த இளைஞரணி இயக்கத்தை வலிமைப்படுத்தி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் லட்சியமாக கொண்டு இருநூறு தொகுதி நிச்சயம் என்ற இலக்கோடு எங்கள் துணை முதல்வர்கள் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார். இந்த இளைஞர் படையை முதலில் நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். அடுத்ததாக கணபதி அவர்களே,
நான் பதில் சொல்றேன். தமிழர்கள் என்றாலே உழைப்பாளிகள் என்று அர்த்தம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் நம் மக்கள் வேலை செய்யறாங்கன்னா அந்த நாட்டு நடப்பு, சுத்தி இருக்கக்கூடிய என்ன உண்மை நடக்குது, எந்த மாடல் இன்னைக்கு நம்மளுக்கு திராவிடம் வளர்த்துட்டு வருது.
ஒன்றிய துணை செயலாளர் திரு கணபதி அவர்கள் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தி தந்த ஒன்றிய கழக செயலாளர் நெல்லை கண்ணன் அவர்களுக்கும் முன்னிலை வகித்த சசிகுமார் அண்ணன் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்த பெரியோர்கள் தாய்மார்கள் அவர்களுக்கும் நன்றியை கூறி இந்த கூட்டத்தை நிறைவு செய்வார் என்று கூறிக்கொள்கிறேன்.
அண்ணன் பெல்லி அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கின்ற அண்ணன் பிரசே அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சியில் இருக்கின்ற தோழர்களே, உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, எல்லோரும் இந்த கூட்டத்தை சிறப்பாக பங்கேற்று திராவிட
பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு உரிமையை கொடுத்து இன்னைக்கு எல்லா இதுலயும் ஒரு முன்னோ முன்னோடி மாநிலமாக இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்காரு. மற்றும் இப்ப இந்த இதுல வந்து சொல்லியிருக்காரு, நம்ம அந்த வராதா உங்களுக்கு பென்ஷன் மகளிர் உரிமை தொகை யார் யாருக்கு வரலையோ அவங்கள வந்து ஜூன் பதினஞ்சுல இருந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி யார் யாருக்கு வரலையோ அவங்க கண்டிப்பா இந்த கார் வச்சிருந்தாலும் சரி, அவங்க ஒரு இது வச்சிருந்தாலும் சரி, அந்த நடுத்தரத்துல இருக்கிற அந்த ஒரு கேட்டகரியில இப்ப பூராத்துக்கும் வர்ற மாதிரி அவங்க செஞ்சிருவாரு. விடியல் பயணம் மற்றும் பெண்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து காலேஜ் நம்ம பிள்ளைங்களை அப்படியே பிளஸ் டூ முடிக்கிறாங்க, அவங்கள நம்ம அனுப்புறோம். அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள வந்து தமிழ் புதல்வன் திட்டம், அது அது ரொம்ப சிறப்பான திட்டம். அந்த இதுல வந்து இந்த தடவை நிறைய பேர் வந்து அவங்க அப்ளை அப்ளை பண்ணி பயன்பெற்றிருக்காங்க. இந்த அளவுக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு திட்டத்தை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்காரு. நம்மள அந்த அளவுக்கு ஒரு ஆளக்கூடிய திறமை நம்மளை வந்து ஒரு சிறந்த ஒரு முறையில தமிழ்நாடை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு.